Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான் நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளாக, டேஸ்ட்டாக, குயிக்காக வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு கால் ஸ்பூனுக்கு வந்து நான் சீரகம் போட்டுக்கிறேன். கூடவே வந்து 4-5 பல் பூண்டு வந்து நீளவாக்கில் கட் பண்ணி போட்டாச்சு. வெங்காயம் வந்து நம்ம பல்லாரி வெங்காயம் ஒரு மீடியம் சைஸும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறோம். 2 வெங்காயம் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது அந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். கூடவே வந்து மீடியம் சைஸ் 2 தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம மல்லி இலைகள் வந்து அந்த தண்டு மட்டும் சேர்த்தும் போது நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மல்லி இலைகளும் தண்டு பகுதி எல்லாமே சேர்த்தியாச்சு. இந்த தண்டோடு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தியாச்சு. ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது அந்த மல்லி இலையுடைய வாசனை. இப்போது தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சட்னியில் எடுத்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி தாளிப்பு பெருங்காயம் போட்டு செய்யும்போது அந்த சட்னி நல்லா வாசனையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த சட்னி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாம். பணியாரத்து கூட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கும் தோசைக்கும் தான் செஞ்சேன். இது சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். ரெகுலராக செய்யக்கூடிய சட்னி தான். Thanks for வாட்சிங்.